அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலிலிருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்கள் பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 296 பதிவுகள் வெளியிட்டு முடிச்சிருக்கிறோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது 297வது பதிவு, பாடல் எண் 296. இப்போ புலிப்பாணி சித்தர் அவங்க அந்த புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 300 பாடல்களுக்குள்ள 3000 செய்திகளுக்கு மேலே சொல்கிறாங்க. ஜோதிட நுட்பங்கள் அனைத்தையுமே கவரப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு ஜோதிட பொக்கிஷம்னு சொன்னோம்னா அது புலிப்பாணி ஜோதிடம் 300 தான். இப்போ அந்த நூலில் பாருங்க, ஆரம்பத்தில் இருந்து ஒரு ஜோதிட கலைக்கு அடிப்படை தேவைகளாக இருக்கக்கூடிய நவகிரகம், ராசி மண்டலங்கள், நட்சத்திர மண்டலங்களினுடைய நுட்பங்கள் எல்லாம் மிக தெளிவாக, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக, ரொம்ப அற்புதமாக விளக்கிக்கிட்டே வந்திருக்காங்க. முதல்ல நவகிரகங்களுடைய தத்துவங்கள், காரகத்துவங்கள், அதனுடைய தன்மைகள், அந்த கிரகங்கள்னால ஜாதகனுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான யோக அனுபவங்கள், அதே மாதிரி 12 ராசி மண்டலங்கள், அந்த ராசி மண்டலங்களினுடைய காரகத்துவங்கள், அந்த ராசி மண்டலங்களினுடைய தன்மைகள், அப்படி படிப்படியா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல அந்த லக்னத்திலிருந்து எந்தெந்த ஸ்தானத்துல ஒரு கிரகம் இருந்தா என்ன நன்மை தீமை வரும், அதே நேரத்துல கூட்டு கிரகங்களா 2 அல்லது 2க்கு மேற்பட்ட கிரகங்கள் சேர்ந்து ஒரு ராசி வீட்டுல அது லக்னத்துல இருந்து எத்தனையாவது வீடுன்னு சொல்லி அதனால அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான யோக பலாபலன்கள் கிடைக்கும், ரொம்ப அற்புதமா விளங்கிக்கிட்டே வந்திருக்காங்க. சரி, அதே மாதிரி ஒரு ஜாதகனுக்கு அவருடைய ஜாதகத்துல அமைந்திருக்கக்கூடிய அந்த யோகங்கள், அந்த யோகங்களினுடைய பலன்கள் எந்த காலத்துல கிடைக்கும், அதை விளக்குறதுக்காக திசாபுத்தி அந்தர விளக்கங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பாவாதிபதிகளினுடைய திசைகள் நடக்கிற காலத்துல எந்த மாதிரி பலன்கள் நடக்கும் சொல்லிக்கிட்டு வந்தாங்க. இப்ப இன்னைக்கு இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல அந்த 4ஆம் வீடு ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, அதை பத்தி இருந்தாலும் விசேஷமா சொல்றாரு பாருங்க. ஏன்னா 4ஆம் வீடுங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல அவ அனுபவிக்க வேண்டிய தேவைகள், உண்ண உடுக்க உறைய, உணவு பஞ்சம் இல்லாம இருக்கணும், உடை பஞ்சம் இல்லாம இருக்கணும், வீடு நல்ல சொகுசான வீடு அமையணும். இப்ப இந்த மாதிரி யோகா அம்சங்களெல்லாம் அந்த 4ஆம் வீடு ரொம்ப முக்கியமான ஒரு காரகத்துவம் வகிக்குது. அதனால அந்த 4ஆம் வீட்டை பத்தி இன்னொரு விசேஷமா சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடலை கொடுக்குறாங்க. நீங்க இந்த யாப்பிலக்கண வகைகள்ல பாத்தீங்கன்னா விருத்தப்பாக்கள், ஆசிரியப்பாக்கள், வெண்பாக்கள், அதே மாதிரி கலித்துறைகள், இப்படி பல இருக்கு. அதுல நொண்டி வண்ண வகை அப்படின்னு சொல்லி ஒரு யாப்பு முறை, உரைநடை மாதிரி இருக்கும், இசையோட பாடுவாங்க, கிராமிய பாடல் மாதிரி பாடணும் அந்த பாட்டை.
அந்த அமைப்புல இந்த பாட்டை அமைக்கிறாங்க. அடுத்து வர்ற பாட்டு கூட அதே மாதிரி அந்த நொண்டி வண்ண சிந்து தான். எந்த மாதிரி நல்ல பலன்கள் அந்த நாலாம் வீட்டு அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பாட்டில் சொல்றாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு, அது பாடல் எளிமையாக தான் இருக்கு, இருந்தாலும் கூடுதலான விளக்கங்கள் தேவைப்பட்டா பாடலுக்கு அப்புறம் பார்ப்போம். நாளவன் திசை கேளு, அவன் நாகரீக விதிப்படி செய்ய நாலேழில் பத்தில் லக்குணமேறி கேந்திரிக்க நலமுள்ள சுகம் கொடுப்பான். நாளைய சென்னல் வயல் நிதிகளும் மாடு மக்களும் போக விருத்தி வாகனமும் ஆளடிமை சேர்க்கைகளும் மெத்த உண்டு கிடிமெத்தை வீடும் உண்டு துலங்கிய வியாபாரம் செய்வதில் லாபம் உண்டு. பூட்டம் வைத்த சோசியத்தை புலிப்பாணி விவரமாய் உரைத்து விட்டேன் அப்படின்னு முடிச்சிருக்கிறாரு இந்த பாடலை. அதுல பாருங்க, நாளோன் திசைகேழு, அதாவது ஒரு ஜாதகத்துல லக்னத்துல இருந்து அந்த நாலாம் வீட்டு அதிபதி கிரகம் திசை நடத்துற காலத்துல எந்த மாதிரியான பலன் விளைய போகுது அப்படிங்கிறத கேளு அப்படிங்கிற சொல்லிட்டு, அவன் நாகரீக விதிப்படி செய்ய அந்த கிரகமானது, அந்த நாலாம் வீட்டு அதிபதி கிரகமானது அந்த ஜாதகனுக்கு நல்ல முறையில அந்த ஜாதகனுக்கு நல்ல பலன்களை தர வேண்டுமானால் என்ன செய்யணும் அப்படிங்கிறார். நாளேழில் பத்தில் லக்னம் மேறி கேந்திரிக்க, அந்த நாலாம் இடத்து அதிபதி ஒன்று நாலாம் இடத்துலயே ஆட்சி பலத்தோட இருக்கணும், இல்லைன்னா ஏழாம் இடத்துல இருக்கணும், லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல, இல்லைன்னா பத்தாம் இடத்துல இருக்கணும். பத்தாம் இடத்துல இருந்தா நாலாம் இடத்தையும் பார்ப்பார் நாலாம் இடத்து அதிபதி. அப்ப அந்த நாலாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்துலயோ அல்லது ஏழாம் இடத்துலயோ அல்லது பத்தாம் இடத்துலயோ இருந்து லக்னத்தில் இருந்து கேந்திரிக்க அப்படின்னு சொன்னா மற்ற கேந்திரங்கள்ல 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த மாதிரி கேந்திரஸ்தானங்கள்ல அந்த நாலாம் இடத்து அதிபதி அமர்ந்திருந்தால் நலமுள்ள சுகம் கொடுப்பான். சுக அனுபவங்கள் அந்த ஜாதகனுக்கு நிறைய கிடைக்குங்கிறார். நலமுள்ள சுகங்கள் எதெல்லாம் நலமுள்ள சுகங்கள்? பிறந்த காலத்துல இருந்து இறுதி காலம் வரையில உணவுக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது, உடைக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது, இருக்க குடியிருக்க வீடுக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது. இதுதான் நலமுள்ள சுகம். லௌகீக வாழ்க்கைன்னு சொல்லுவோம். இந்த உலகத்துல ஒவ்வொரு பருவத்திலையும் அந்த ஜாதகன் அனுபவிக்கக்கூடிய யோகங்கள். ஓரட்டில் வளராத பிள்ளையும், ஈரட்டில் கல்லாத கல்வியும், மூவட்டில் செய்யாத திருமணமும், நாலெட்டில் பெறாத புத்திரமும், ஐயட்டில் தேடாத சொத்துகளும், ஆறட்டில் புரியாத பங்குகளும், ஏழெட்டில் செய்யாத யாத்திரையும், எட்டெட்டில் செய்யாத தவமும் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறாரு ஒரு சித்தர். அப்ப 8 8 64 வயசு வரையிலையும் ஒரு மனுஷன் அந்தந்த பருவத்துக்கு அடையக்கூடிய யோக பாவங்கள் இருக்கு. பிறந்ததுல இருந்து அந்த 8 வயசு வரையிலையும் எந்த விதமான நோய் நொடி இல்லாம அவன் உடம்பு தடகாத்திரமா வந்துச்சுன்னு சொன்னா இறுதி வரையிலையும் அவன் உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கும். 8 வயசுக்குள்ள பால் கொடுக்கறது உண்டு. பச்சை குழந்தைகளை இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு கடையில ஈ மொச்ச பண்டங்களை எல்லாம் வாங்கி கொடுக்குற தாய்மார்கள் இருக்கிறாங்க. செல்லம் கொடுத்து வளர்த்து கடைசியில உடம்பை சீர்கேட விட்டுருவாங்க. அப்ப 8 வயசு வரையிலையும் ஒரு குழந்தைய உணவுல வந்து நல்ல கட்டுப்பாடு வச்சு அந்த குழந்தைய வந்து நோய் நொடி இல்லாம வளர்த்தா அதுக்கப்புறம் அந்த குழந்தையினுடைய உடல்ல வந்து ஆரோக்கிய கேடு வராது அப்படிங்கிறது அந்த சித்தருடைய கணிப்பு. ஈரட்டில் கல்லாத கல்வி. ஈரட்டு 16 வயசுல அடிப்படை கல்வி +2 அப்பதான் படிப்பாங்க. அந்த அடிப்படை கல்வி வந்து தடைப்படக்கூடாது. ஈரட்டில் கல்லாத கல்வி என்ன பிரயோஜனம்? நீங்க அந்த +2 வரையிலையும் அடிப்படை கல்வியை வச்சிருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவன் லைஃப் லாங் ஸ்காலரா கூட வாழ்நாள் முழுவதும் படிச்சுக்கிட்டு இருப்பான், பட்டம் வாங்கிக்கிட்டு இருப்பான், ஞானம் பெருகிக்கிட்டே இருக்கும். அதான் அந்த சித்தர் சொல்றாரு, ஈரட்டில் கல்லாத கல்வி. ஈரட்டு 16 வயசு வரையிலையும் அவன் கல்வியில தடை இல்லாம வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். தடைப்பட்டுச்சுன்னா அந்த கல்வி, அந்த அறிவு, ஞானம் பெறுவது கஷ்டம் அப்படிங்கிற. மூவட்டில் செய்யாத திருமணம் என்ன பிரயோஜனங்கிறார். மூவட்டு 24 வயசு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த பருவகாலம் ஒரு வருஷம் கூட இருக்கலாம், ஒரு வருஷம் குறைச்சி இருக்கலாம். அந்த ஏஜில் அவன் திருமணம் செஞ்சா அவன் வாழ்க்கை வந்து பிரகாசமா இருக்கும். வாழ்க்கையில ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். கணவன் மனைவியை மதிப்பாங்க, மனைவி கணவனை மதிப்பாங்க. நாலெட்டில் பெறாத புத்திரம் என்ன பிரயோஜனம்? நாலெட்டு 32 வயசுக்குள்ள குழந்தை குட்டிகளை பெற்று முடிச்சுக்கணும். ஒரு குழந்தையோ 2 குழந்தையோ. அதுக்கப்புறம் குழந்தைகளை பெற்று அதை வளர்க்குறதுலயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த குழந்தைகளுக்கு அறிவூட்ட வேண்டிய காலங்கிறது கடந்துரும். அதனால 32க்குள்ள குழந்தை பாக்கியம் அடைஞ்சிடணுங்கிறார். நாலெட்டில் பெறாத புத்திரம் என்ன பிரயோஜனம்? ஐயெட்டில் தேடாத சொத்து. 40 வயசுக்குள்ள சொத்து சேர்த்துறணும். 40 வயசுக்கு அப்புறம் உடல் நலிய ஆரம்பிக்கும். அப்ப உற்சாகமா ஓட ஆட சம்பாதிக்க உடம்புல தெம்பு இருக்காதுங்கிறார். ஆறெட்டில் பிரியாத பங்கு. 6-8 48 வயசுக்குள்ள அண்ணன் தம்பிகளுக்குன்னு தனித்தனி அமைப்பு உருவாயிரும். அவனவன் சம்பாத்தியம் அவனவனுடைய குடும்ப அமைப்புக்கு பயன்படும். அப்படின்னா 6-8 48க்குள்ள அவங்களுக்குள்ள அந்த பாக பிரிவினைகள்ங்கிறது வந்துடணுங்கிறார். அதுக்காக விரோதம் இல்லை, பிரிச்சுக்கிட்டு நீ வேற நான் வேறன்னு போறதுன்னு அர்த்தம் இல்லை. ஏழெட்டில் செய்யாத யாத்திரை என்ன பிரயோஜனம்? 7-8 56 வயசுக்குள்ளேயே யாத்திரைகள் போய் பழகிக்கணும். கோயில் குளம்னு சொல்லிட்டு முக்கியமான இடங்கள்னு சொல்லிட்டு அந்த யாத்திரைகளை எல்லாம் 56 வயசுக்குள்ள முடிக்கணும். எட்டெட்டில் செய்யாத தவம், தியானம் செய்ய தெரியாது, வாசியோகம் பழக தெரியாது, தவம் இருக்க தெரியாது, 64 வயசும் கடந்ததுக்கு அப்புறம் பயன் இல்லைங்கிற. அப்ப அந்தந்த பருவம், அந்தந்த பருவத்துல கிடைக்கக்கூடிய யோக பாவங்கள், அனுபவிக்கக்கூடிய சுக அனுபவங்கள் அது கிடைக்கலன்னு சொன்னா பயன் இல்லை. அதைத்தான் இங்க வந்து புலிப்பாணி சித்தர் சுட்டி காட்டுறாரு. அந்த நாலாம் இடத்த அதிபதி கேந்திரங்களில் இருந்து பலப்பட்டிருந்தால் அந்த ஜாதகனுக்கு இந்த உலக வாழ்க்கையில அந்தந்த பருவத்துல அனுபவிக்கக்கூடிய அந்த சுக அனுபவங்கள் கிடைக்குங்கிற.
அந்த நாலாம் இடத்தை அதிபதி நல்லா பலமா இருந்தா தான் நாணயம், பணம் சம்பாதிக்கக்கூடிய, செல்வம் சேர்க்கக்கூடியது, அவனுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அந்த நாலாம் இடத்த அதிபதி திசை நடத்துகிற காலத்துல நாலாம் இடத்த அதிபதி, அதே மாதிரி நாலாம் இடத்துல இருக்கிற கிரகம் பலப்பட்டிருந்தாலும் இங்கே புலிப்பாணி சித்தர் சொல்லக்கூடிய இந்த சுக அனுபவங்கள் அவனுக்கு கிடைக்கும். நாணய சென்னல் வயல், வயல்னு சொன்னா கழனின்னு சொல்லுவாங்க, நீர் வெள்ளாமை இடக்கூடியது, குளத்து பாசனம், ஆற்று பாசனம், கிணற்று பாசனம். அதன் மூலமா நெல் விளையக்கூடிய பூமின்னு சொன்னா பூமியிலே நெல் விளையக்கூடிய பூமிங்கிறது தான் முதல் தரமான பூமிங்கிறது. படைப்பு காலம் தொட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய, வழி வழியா வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு செல்வ வளத்தை குறிக்கக்கூடிய சொல்லது. அந்த நாலாம் இடத்து அதிபதி பலப்பட்டிருந்தால் அவனுக்கு வந்து நீர் வெள்ளாமை, அதன் மூலமா செல்வ செழிப்பு சிறப்பா இருக்குங்கிறார். அதே மாதிரி நிதிகளும் மாடு மக்களும். மாடுங்கிறது செல்வத்தை குறிக்கும், நாற்கால் ஜீவன்களையும் குறிக்கும். மாடு மட்டுமல்ல, மாடாடு, கோழி, வளர்ப்பு பிராணிகள் இதையெல்லாம் குறிக்கும். ஒரு ஜாதகனுக்கு அந்த நாலாம் இடம் நல்ல கேந்திரஸ்தானங்கள்ல பலப்பட்டு இருந்து சுபர் சேர்க்கை சுபர் பார்வையோட இருந்து அந்த நாலாம் இடத்து அதிபதி கிரகம் திசை நடத்துற காலத்துல அந்த ஜாதகனுக்கு சுக அனுபவங்களோட மாடாடு கன்று விருத்தியோட சென்னல் வயல்களோட சிறப்பா வாழ்வான் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. இது தவிர போக விருத்தி, போகம்ங்கிறது சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கை, நல்ல கல்யாணம் அமைகிறது, நல்ல குழந்தை குட்டிகளை பற்றி சிறப்பாக வாழ்றது, சத்புத்திர அமைப்புகளோட தாய் தகப்பன் பேச்சை கேட்டு தாய் தகப்பனுக்கு மதிப்பு கொடுத்து குடும்ப பேரை நிலைநாட்டக்கூடிய புத்திரத்துக்கு பேர் சத்புத்திரம் அப்படிம்பாங்க. அந்த சத்புத்திர பாக்கியம் அமையக்கூடிய அந்த குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். அதுதான் போகம்னு குறிப்பிடுது. போக விருத்தி வாகனம், அதுதான் போகங்கிறது. அடுத்து அதிலேயே வாகனமும் ஜாதகனுடைய போக்குவரத்துக்கு பயன்படக்கூடிய வாகன வசதிகள் அந்த நாலாம் இடத்து அதிபதி பலப்பட்டிருந்தால் தான் அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும். அந்த நாலாம் இடத்து அதிபதி பலப்பட்டு தக்க பருவத்தில் அது திசை நடத்தணும், அதுதான் அதுலேயும் முக்கியம். இதை தாண்டவ மாலையில ஒரு பாடல்ல சொல்லுவாங்க, யோகமதில் உற்பவித்தும் ஓங்கும் பயனின்றி தாகமிக உற்றிருப்பார் தாரணிக்கும் வாகரண காசுமீர கண்ட கழுதைகள் என் செய்யும் அவர் தேச திசை சேராவிடில் அப்படின்னு ஒரு பாடல். ஜாதகத்துல எல்லாம் நல்லா பலப்பட்டிருக்கு சார். நாலாம் இடத்து அதிபதி கேந்திரத்துல உட்காந்து, அது நாலாம் கேந்திரத்திலேயே உட்காந்து சுபர் பார்வை சுபர் சேர்க்க நல்லா பலப்பட்டிருக்காரு சார், ஆனா பலன் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த நாலாம் இடத்து அதிபதி திசை தக்க பருவத்துல வரல. தக்க பருவத்துல வந்தா தான் அந்த பலன் வந்து அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும். இது தவிர ஆள் அடிமை சேர்க்கைகளும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு பணி செய்யக்கூடிய உதவியாளர்கள் நிறைய இருப்பாங்க, நண்பர்கள் நிறைய இருப்பாங்க, நட்புகளை குறிக்கும். இது தவிர கெடிமெத்தை வீடும் உண்டு.
பெடிமெத்தைன்னு சொன்னா நல்ல ஆடம்பர மாளிகை, பெட்டி மெத்தை வீடும்பாங்க. அந்த மாதிரி ஆடம்பரமான மாட மாளிகைகளை கட்டி சந்தோஷமா சுகமா அனுபவிக்கக்கூடிய யோக அனுபவம் அவனுக்கு கிடைக்கணும்னு சொன்னாலும் அந்த நாலாம் இடத்து அதிபதி பலம் பெற்றிருக்கணும். அந்த நாலாம் இடத்து அதிபதி தக்க சமயத்துல திசை நடத்த வரணும். அதுதான் அதுல முக்கியம். அதைத்தான் அந்த முதலடியில சொல்லும் போதே சொன்னார், நாகரீகம் உள்ள விதிப்படி செய்யன்னார். அந்த விதிப்படி, விதி நல்ல விதி அவனுக்கு அமைஞ்சிருக்குதுன்னு சொன்னா அந்த நாலாம் இடத்து அதிபதி பலப்பட்டிருப்பான், நாலாம் இடத்து அதிபதி தக்க பருவத்துல திசை நடத்த வருவான் அப்படின்னு அர்த்தம். இது தவிர துலங்கிய வியாபாரம் செய்வதில் லாபம் உண்டு. அந்த ஜாதகன் நல்ல ஒரு கௌரவமான வியாபாரம் செய்ய முற்பட்டாலும் அந்த வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும், நியாயமான லாபம் கிடைக்குங்கிறார் நாலாம் இடத்து அதிபதி திசை நடத்துற காலத்துல. இறுதியா முடிக்கும் போது அந்த பாட்டுல சொல்றாரு, பூட்டம் வைத்த ஜோசியத்தை புலிப்பாணி விவரமாய் உரைத்து விட்டேங்கிறார். பூட்டம் வைத்த ஜோசியம் பரம்பரை பரம்பரையா காப்பாற்றி வைத்து வரக்கூடிய ஜோசியம்னு அர்த்தம். இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து நம்முடைய முன்னோர்களால பாதுகாத்து வைக்கப்பட்ட இந்த ஜோசியத்தை நான் இந்த 300 பாடல்களுக்குள்ள விவரமா சொல்லிட்டேங்கிறார். ஆக இந்த பூலோகத்திலே ஜனனம் எடுத்து வந்துள்ள ஒரு ஜாதகன் அவன் இந்த உலக வாழ்க்கையிலே அடிப்படை தேவைகளாக இருக்கக்கூடிய அனைத்து சுகபோகங்களையும் அந்தந்த பருவத்தில் முறையாக அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஜாதகனுடைய ஜாதகத்திலே லக்னத்துக்கு நாலாம் இடத்து அதிபதி பலப்பட்டிருக்க வேண்டும். அப்படி பலப்பட்ட அந்த நாலாம் இடத்து அதிபதி தக்க பருவத்திலே அந்த ஜாதகனுக்கு திசாபுத்தி நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அந்த ஜாதகனுக்கு கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தால் அந்த ஜாதகன் பிறந்த காலம் முதல் இறுதி வரை சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வான் என்பதனை புலிப்பாணி சித்தர் சுட்டிக்காட்டி இருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடலிலே புலிப்பாணி சித்தருடைய கருத்துக்களை பார்ப்போம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.